Allarai Allarai Sri Lanka வின் வடமாகாணம் யாழ்ப்பாணம் தென்மராட்சி சாவகச்சேரி பிரதேச பிரிவில் அமைந்துள்ள சிறிய கிராமம். கிராமத்திற்கு தெற்கே கச்சாய் கடல் நீரையும், தென்மேற்கே சாவகச்சேரியும், மேற்கே மீசாலையும், வடக்கே மந்துவிலும், வடகிழக்கே கொடிகாமமும், கிழக்கே கச்சாயும் எல்லைகளாக இருக்கிறது. கிராமம் பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் பொருளாதார வசதியில் பெரிய அளவில் முன்வரவில்லை. இலங்கையின் அரசியல் செல்வாக்கும் இந்த கிராமத்தை பொறுத்தவரையில் குறைவுதான். கிராமத்தில் வாழும் மக்கள் நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்தவர்களாகவே இருக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்கு முன்னர் அல்லாரை, மீசாலை கிழக்கு, வெள்ளாம்போக்கட்டி, கச்சாய் ஆகிய பகுதிகளுக்கு பொதுவாக கச்சாய் கிராமத்தில் ஒரு அமெரிக்க மிஷன் பாடசாலை இயங்கி வந்தது. சைவ பிள்ளைகள் கல்வி கற்பதற்கும் சமய அறிவை பெறுவதற்கும் எதுவித வசதியும் இருக்கவில்லை. எனவே இங்குள்ள சிறார்களின் கல்வி விருத்தியடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் அல்லாரையைச் சேர்ந்த எஸ் கே செல்லையா அவர்கள் உயர் அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு பெருமுயற்சியால் அல்லாரை தமிழ்கலவன் பாடசாலை தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பாடசாலை கட்டிடத்தை அமைப்பதற்கு தனது காணியொன்றை நன்கொடையாக கொடுத்து பாடசாலை கட்டிடத்திற்கு அத்திவாரமிட்டார். முதலில் அதிபர் விடுதியொன்றும் பாடசாலை வகுப்பறைகளுக்கான கொட்டில்களும் அமைக்கப்பட்டது. அமரர் திரு தமிமுத்து பாடசாலையின் முதல் அதிபராக நியமனத்தை ஏற்றுக்கொண்டார். முப்பது மாணவர்களுடன் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த பாடசாலை. அருகம்புல் விநாயகர் ஆலயம், வீரகத்தி பிள்ளையார் கோவில், முத்துமாரியம்மன் ஆகிய ஆலயங்கள் சிறப்புமிக்கவை. தென்மராட்சி உதவி அரசாங்க அதிபர் பிரிவில் உள்ள கிராமங்களில் அல்லாரை சிறிய கிராமமாக இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்ப காலத்தில் வளர்ச்சியடைந்து வந்தது. முன்னர் ராமாவில் நலன்புரி நிலையம் அமைக்கப்பட்டிருந்தது. அது மூடப்பட்ட பின்னர் காணிகளில் படையினர் தம் முகாம்களை நிரந்தரமாக அமைத்திருந்தனர். மக்களின் காணிகளை படையினர் ஆக்கிரமித்ததால் அறுபது குடும்பங்கள் வரையில் பாதிக்கப்பட்டன. இந்த அறுபது குடும்பங்களும் இந்திய வீட்டு திட்டம் உட்பட ஏனைய உதவி திட்டங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டும் காணிகள் இல்லாத காரணத்தினால் அவற்றை நுகர முடியாமல் இருந்தனர். இதனால் தமது காணிகளை படையினரிடமிருந்து பெற்றுத்தருமாறு கோரி Sri Lanka மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்தனர். விசாரணைகளை மேற்கொண்ட Sri Lanka மனித உரிமைகள் ஆணைக்குழு விளக்கம் கேட்டு ஐம்பத்தி இரண்டாவது படைப்பிரிவு, பலாலி படைத்தலைமையகம், பாதுகாப்பு அமைச்சு ஆகியவற்றிற்கு கடிதங்களை அனுப்பியது. இதையடுத்து பொதுமக்கள் காணியிலிருந்து வெளியேறுவதாக பலாலி படைத்தலைமையகத்திலிருந்து மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் அலுவலகத்திற்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டது. தென்மராட்சி அல்லாரையில் தும்பு சார்ந்த உற்பத்தி கிராமத்தின் பொது வசதி மத்திய நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. தும்பு உற்பத்தி நிலையத்தினூடாக தென்னம் தும்பு, தும்புத்தடி, விளக்குமாறு உள்ளிட்ட பனை தென்னை வள உற்பத்திகளை மேற்கொள்ள முடியும் என்பதோடு பலருக்கு வேலைவாய்ப்பும் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக புதிதாக பொருத்தப்பட்ட இயந்திர சாதனங்கள் மூலம் ஆயிரம் தேங்காய் மட்டைகளிலிருந்து நூறு கிலோ தென்னந்தும்பும் இருநூற்றி ஐம்பது கிலோ தும்புத்தூளும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதும் மற்றுமோர் விடயம். அத்துடன் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் யுவதிகளுக்கு மேற்படி துறையில் பயிற்சி வழங்குவதற்கென குறிப்பிட்ட காலத்திற்கு இரு பயிற்சியாளர்கள் கைத்தொழில் அபிவிருத்தி சபையால் நியமிக்கப்பட்டனர். விவசாய நிலங்கள் அதிகம் காணப்படும் பகுதிதான் இது. அதிகளவில் மக்கள் கூடும் இடமாகவும் சுற்றியுள்ள அனைத்து கிராமங்களிலிருந்தும் விளையும் விளைபொருட்களையும் வடபிரதேச கடலிலிருந்தும் கடல் நீரடியிலிருந்தும் பெறப்படும் கடல் உணவுகளையும் சந்தைப்படுத்தும் முக்கிய மையமாகவும் அமைந்திருக்கிறது. மா, பலா போன்ற பல வகைகளும் மரக்கறி, தேங்காய் மற்றும் மிகச்சிறந்த புகையிலையும் சந்தைப்படுத்தும் இடமாகவும் காணப்படுகிறது. ஆரம்பத்தில் வாழ்ந்த மக்கள் விவசாயத்தில் தம் அதிக கவனத்தை செலுத்தினாலும் இன்றைக்கு பல்வேறுபட்ட தொழில்களை புரிபவர்களும் இங்கு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றனர்.